அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் உள்ள நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறையில் உதவி பேராசிரியையாக பணியாற்றி வருகிறேன். இந்த ஆகஸ்ட் மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில் பங்கேற்க எனக்கு வாய்ப்பை வழங்கிய வாகை பனுவல் மன்றத்துக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்துக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில் நான் தேர்ந்தெடுத்த ஆசிரியர் சோ. தர்மன் என்று அழைக்கப்படும் சோலையப்பன் தர்மராஜ் அவர்கள் எழுதிய மிதவை என்னும் சிறுகதையாகும். இந்த மாத புத்தக மதிப்புரை செய்வதற்கு முன்பாக நமது ஆசிரியரான சோ. தர்மராஜ் அவர்கள் பற்றி சில குறிப்புகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சோ. தர்மன், அதாவது சோலையப்பன் தர்மராஜ், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி வட்டத்தில் கடலையூருக்கு அருகில் உள்ள உருளைக்குடி என்ற ஊரில் இவர் பிறந்தார். இவரது பெற்றோர் பெயர் சோலையப்பன் மற்றும் பொன்னுத்தாய் ஆகும். இவர் 1953ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி உருளைக்குடியில் பிறந்துள்ளார். மிகவும் புகழ்பெற்ற எழுத்தாளரான பூமணி இவரது சொந்த தாய்மாமா ஆவார். மேலும் இவரது மனைவி பெயர் மாரியம்மாள். மேலும் இவருக்கு இரு மகன்கள் உள்ளனர். அவர்கள் பெயர் வினோத் மாதவன் மற்றும் விஜய சீனிவாசன் ஆகும். இவர் முதலில் மில் தொழிலாளியாக 20 ஆண்டுகள் பணியாற்றி வந்துள்ளார். மேலும் இவர் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் அமைப்பின் பொறுப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். சோ. தர்மன் அவர்கள் தன் தாய்மாமனான பூமணியிடமிருந்து எழுத்தாளராகும் ஊக்கத்தை பெற்றார். மேலும் கி. ராஜநாராயணன், சி. கனக சபாபதி, ஜோதி விநாயகம், தேவதச்சன் ஆகியோர்களால் வழிநடத்தப்பட்ட கோயில்பட்டியின் இலக்கிய சூழலில் உருவானவர்தான் சோ. தர்மன் அவர்கள். மேலும் கோயில்பட்டியில் அமைந்துள்ள கரிசல் காட்டின் மகிமையை பற்றியும் அதில் நடக்கும் பல விஷயங்களை பற்றியும் இவரது கதைகள் பெரும்பாலும் கதைக்களமாக கொண்டுள்ளது என்பதையும் நாம் இங்கே பார்க்க முடிகிறது. இவரது கதைகள் அல்லது புத்தகங்கள் பற்றி பார்க்கும் பொழுது 1980இல் மதுரையிலிருந்து வெளிவந்த மகாநதி என்ற இதழில் முதன்முறையாக விரிவு என்ற முதல் சிறுகதை வெளிவந்தது. அதன் பிறகு அன்பின் சிப்பி, ஈரம், சோகவனம், வனக்குமாரன் உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளையும் 5 நாவல்களையும் இவர் எழுதியுள்ளார். சோ. தர்மன் அவர்களின் மிகவும் குறிப்பிடத்தகுந்த நட்பு வட்டாரத்தில் உள்ளவர்களாக கி. ராஜநாராயணன், ஜெயமோகன், எஸ். ராமகிருஷ்ணன், வெங்கடசாமிநாதன் ஆகியோர்கள் உள்ளனர். மேலும் அவர்களுடன் பல உரையாடல்களையும் இவர் மேற்கொண்டுள்ளார். மேலும் சோ. தர்மன் அவர்கள் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வையும் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையையும் மரபின் அறிவையும் பண்பாட்டையும் எடுத்துரைப்பதில் ஆர்வம் கொண்டவர். அதனால்தான் அரசின் குத்தகை கண்மாய்களில் ஆடு மாடு நீர் அருந்த அனுமதிக்கப்படவில்லை என்பதையும் மேய்ப்பவர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள் என்ற அவரின் ஆதங்கமான முகநூல் பதிவை மேற்கோள் காட்டி மதுரை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கில் தீர்ப்பை வழங்கியுள்ளது. இவர் நமது தமிழக அளவிலும் இந்திய அளவிலும் பல உயரிய விருதுகளை பெற்றுள்ளார். 1992 மற்றும் 1994ஆம் ஆண்டுகளில் இலக்கிய சிந்தனையின் சிறந்த சிறுகதைகளுக்கான விருதினை பெற்றுள்ளார். மேலும் கூகை என்ற புதினத்திற்காக தமிழ்நாடு அரசின் தமிழக வளர்ச்சித்துறையின் 2005ஆம் ஆண்டுக்கான சிறந்த நூலுக்கான பரிசை பெற்றார். மேலும் சூல் என்ற புதினத்திற்காக 2016ஆம் ஆண்டு சுஜாதா விருதை பெற்றார். மேலும் அதே புதினத்துக்காக 2019ஆம் ஆண்டில் இந்தியாவின் மிக உயரிய விருதான சாகித்ய அகாடமி விருதை பெற்றார். இதை தவிர நீதியரசர் VR Krishna Iyer விருது, சுந்தரனார் விருது, சுஜாதா விருது, ஆனந்த விகடன் விருது என இவரது விருதுகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இவ்வாறு பல சிறப்புகள் வாய்ந்த சோ தர்மன் அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையைத்தான் இந்த மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சிறுகதையை நான் கண்டெடுத்த புத்தகம்தான் இந்த பாரதி முதல் பிரபஞ்சன் வரை தேர்ந்தெடுத்த சிறுகதைகள் என்ற இந்த நூலாகும். இந்த நூலில் பல்வேறு வகையான ஆசிரியர்கள் எழுதிய சிறுகதைகள் உள்ளன. உதாரணமாக பாரதியார் எழுதிய பேய்க்கூட்டம், கல்கி எழுதிய கவர்னர் வண்டி, பிரபஞ்சன் எழுதிய பாதுகை, பெருமாள் முருகன் எழுதிய மொக்கப்பட்டம் என பல்வேறு வகையான சிறுகதைகள் அமைந்துள்ளன. இதில்தான் சோ தர்மன் அவர்கள் எழுதிய மிதவை என்ற சிறுகதையையும் நான் இங்கே கண்டடைந்தேன். ஒவ்வொரு புத்தகமும் அந்த புத்தகத்திற்குரிய வாசகனை எப்படியோ சென்று சேர்ந்தடைந்துவிடும். அப்படித்தான் இந்த புத்தகமும் என் கைக்கு வந்தடைந்தது. சில நேரங்களில் நான் சில புத்தகங்களை தேடி கண்டடைவேன், புத்தக கண்காட்சியிலோ அல்லது புத்தக அங்காடிகளிலோ. ஆனால் இந்த பாரதி முதல் பிரபஞ்சன் வரை என்ற இந்த புத்தகம் என்னை எப்படி வந்தடைந்தது தெரியுமா? பழைய புத்தகங்களை எடைக்கு போடும் ஒரு இடத்தில்தான் நான் இந்த புத்தகத்தை கண்டடைந்தேன். இதில்தான் சோ தர்மன் அவர்கள் எழுதிய மிதவை என்ற சிறுகதையும் அமைந்துள்ளது. அந்த சிறுகதையை பற்றிய சில விஷயங்களைத்தான் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் இந்த ஆகஸ்ட் மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில். புத்தகத்திற்குள் செல்வோமா? இந்த மிதவை என்ற புத்தகம் சோ தர்மன் அவர்கள் எழுதியது என்று நாம் முன்பே பார்த்தோம் அல்லவா? இதில் கதை என்று சொல்வதற்கு குறிப்பிடத்தகுந்த அளவில் எதுவும் இல்லை. ஆனால் சில பல நிகழ்வுகளின் தொகுப்புகளாகத்தான் ஆசிரியர் இந்த சிறுகதையை இயற்றியுள்ளார். இந்த கதையின் நாயகனாக பொன்மாடன் என்பவரை ஆசிரியர் அறிமுகப்படுத்துகிறார். மேலும் இந்த கதையின் களமானது ஒரு கிராமத்து சூழல் என்பதையும் நாம் இந்த கதையை வாசிக்கும் போது தெரிந்து கொள்கிறோம்.
இந்த கதையிலிருந்து நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், சில நேரங்களில் நாம் சிலருக்கு உதவி செய்வதோ அல்லது வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்வோம். ஆனால் பழி ஓரிடம் பாவம் மற்றொரிடம் என்று சொல்வார்கள் அல்லவா? அது போலத்தான் நமது கதையின் நாயகனாகிய பொன்மாடன் சில பல நேரங்களில் நல்ல விஷயங்களை செய்ய முற்படுகிறான். ஆனால் அது அவனுக்கே சோதனையாக முடிகிறது என்பதுதான் இந்த கதையின் ஒரு பொதுவான விஷயமாகும். பொன்மாடன் இந்த கதையின் நாயகன். அவன் ஒரு பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பை முடித்த ஒரு பட்டதாரி இளைஞன். ஆனால் அவனுக்கு வேலை எதுவும் சரியாக கிடைக்கவே இல்லை. அவன் அவனது பெற்றோருக்கு சில பல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறான். உதாரணமாக மின்சார கட்டணம் செலுத்துவது, அரவை இயந்திரத்திற்கு சென்று மாவு அரைத்து வருவது என்று சில பல வேலைகளை செய்கிறான். அவ்வாறு அவன் செல்லும் நேரங்களில் என்னென்ன சங்கடங்களில் சிக்கிக் கொள்கிறான் என்பதை சுவாரஸ்யமாக ஆசிரியர் இந்த கதையில் குறிப்பிட்டுள்ளார். உதாரணமாக ஒரு நாள் பொன்மாடன் அவர்கள் மின்கட்டணம் செலுத்துவதற்காக அந்த அரசாங்க அலுவலகத்திற்கு செல்கிறார். அங்கே ஒரு வயதான முதிய பாட்டி ஒருவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுகிறார். அப்போது சுற்றியிருந்த யாருமே அவருக்கு உதவி செய்ய முன்வரவே இல்லை. பொன்மாடனால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. உடனடியாக சென்று ஒரு சோடா வாங்கி வந்து அந்த முதிய பாட்டியின் முகத்தில் தெளிக்கிறார். உடனே பாட்டியும் மயக்கம் தெளிந்து எழுந்திருக்கிறார். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன நடக்கிறது தெரியுமா? எழுந்திருந்த அந்த பாட்டி அந்த பொன்மாடனிடம் எனது 100 ரூபாய் எங்கே என்று கேட்கிறார். பொன்மாடனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ பாட்டி, நான் 100 ரூபாயை பார்க்கவே இல்லையே என்று சொல்கிறார். ஆனால் பாட்டி, என்னுடைய 100 ரூபாயை நீதான் எடுத்தாய் என்று சொல்கிறார். சுற்றி இருந்தவர்களும் ஆமாம் ஆமாம், சீக்கிரம் அந்த பாட்டியிடம் 100 ரூபாயை கொடுத்துவிடு என்று சொல்கிறார்கள். அப்போது பொன்மாடன் கடைசியில் மின்சார கட்டணம் செலுத்துவதற்காக வைத்திருந்த தொகையை பாட்டியிடம் கொடுத்துவிட்டு திரும்புகிறார். இப்படி முதல் சங்கடத்தில் மாட்டிக்கொள்கிறார். அடுத்த நிகழ்வாக ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ஒரு பெண்மணி உட்கார்ந்திருக்கிறார். அவரை சுற்றி யாருமே இல்லை. அவருக்கு உதவுவதற்காக தாங்கள் எங்கே செல்ல வேண்டும் அம்மா, ஏதாவது பண உதவி தேவைப்படுகிறதா என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணியோ அமைதியாக சோகமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் அந்த இடத்திற்கு 2 போலீஸ்காரர்கள் வருகிறார்கள். இவர் அந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சிக்கிறார் என்று நினைத்து இவரை போலீஸ் பிடித்துக் கொண்டு சென்று விடுகிறது. இப்படி இரண்டாவது விஷயத்திலும் மாட்டிக்கொள்கிறார். இதையும் ஆசிரியர் கொஞ்சம் சுவாரஸ்யமாகத்தான் சொல்கிறார். மூன்றாவது நிகழ்வாக பொன்மாடன் அவர்கள் அரசாங்க உத்தியோகத்திற்காக ஒரு தேர்வு எழுதி கொண்டு தனது சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது நல்ல இருட்டு நேரம் ஆகிவிட்டது. அப்பொழுது சோ என்று மழையும் பெய்து கொண்டே இருக்கிறது. பேருந்தில் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
கண்டக்டர் ஒவ்வொரு விடமாக சென்று பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு 3 பெண்களிடம் சென்று பயணச்சீட்டு பற்றி கேட்கிறார்கள். அப்போது அந்த பெண்கள் தங்கள் கொண்டு வந்த உடைமைகள் எல்லாவற்றிலும் தேடி பார்த்து விட்டார்கள். அவரிடம் பணமே இல்லை. அப்பொழுது கண்டக்டர் என்ன சொன்னார்? தயவுசெய்து கீழே இறங்கி விடுங்கள், அல்லது உங்களது பெட்டு படுக்கைகளை தூக்கி வெளியே வீசி விடுவேன் என்று சொல்கிறார்கள். அந்த பெண்மணிகள் ஐயோ அம்மா என்று அலறுகிறார்கள். ஐயா, நாங்கள் இந்த நடுக்காட்டில் இறக்கிவிட்டால் எங்கே செல்வது என்று ஒவ்வொருவரிடமாக கெஞ்ச ஆரம்பிக்கிறார்கள். எங்களுக்கு யாராவது உதவி செய்யுங்களே என்று. சுற்றியிருந்த யாருமே உதவி செய்ய முன்வரவே இல்லை. நமது பொன்மாடனால் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? உடனடியாக எழுந்து சென்று கண்டக்டரிடம் அந்த 3 பெண்களுக்கும் சேர்த்து இந்தாங்க டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த பெண்களிடம் அந்த டிக்கெட்டை ஒப்படைக்கிறார். இவ்வாறு அந்த நிகழ்வு முடிந்து விடுகிறது. அவரும் வீட்டுக்கு வந்து விடுகிறார். அடுத்த நாள் காலை போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து போலீஸ்காரர்கள் அவர்கள் வீட்டிற்கு வந்து பொன்மாடனை எழுப்புகிறார்கள். நேற்று நீ இந்த பேருந்தில் பயணம் செய்தாயா என்று கேட்கிறார். ஆமாம் என்று பொன்மாடனும் சொல்கிறார். அங்கு 3 பெண்களுக்கு நீதான் டிக்கெட் எடுத்து கொடுத்தாயா என்று கேட்கிறார். அதற்கும் ஆமாம் என்று சொல்கிறார். அப்பொழுது நீ உடனே எந்திரி, ஸ்டேஷனுக்கு வா என்று அவரை இழுத்து கொண்டு ஸ்டேஷனுக்கு சென்று விடுகிறார்கள். இவ்வாறு அந்த கதை முடிகிறது. ஆசிரியர் இந்த கதையை முழுமையாக முடிக்கவே இல்லை. இதை வாசகனின் கற்பனைக்கே விட்டுவிட்டார். ஒருவேளை அந்த 3 பெண்களும் சரியான திருடிகளாக இருந்திருக்க வேண்டும். மேலும் அவர்கள் ஏதாவது ஒரு திருட்டுச் செயலில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அதற்கு நமது பொன்மாடன் உறுதுணையாக இருந்தார் என்று கூட நாம் இந்த கதையை நமது கற்பனையில் முடித்துக் கொள்ளலாம். இவ்வாறு ஆசிரியர் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மிகவும் சுவாரஸ்யமாக எடுத்துக்கொண்டே இருக்கிறார். இதே போல நமது வாழ்க்கையிலும் நாம் நிறைய சந்தர்ப்பங்களில் சந்தித்திருப்போம். நமது நல்ல எண்ணங்களோடு சில விஷயங்களை செய்வோம், அது நமக்கே எதிராகவும் திரும்பும். அதைத்தான் ஆசிரியர் இந்த மிதவை என்ற சிறுகதையில் அழகாக எடுத்துரைக்கிறார். சோ தர்மன் அவர்கள் எழுதிய இந்த மிதவை என்ற சிறுகதையில் இன்னும் பல பல சுவாரஸ்யமான விஷயங்களும் அடங்கியுள்ளன. இது 9 முதல் 10 பக்கங்கள் கொண்ட ஒரு சிறு கதை மட்டுமே. 15 நிமிடங்கள் போதும் இந்த சிறுகதையை படித்து முடிப்பதற்கு. ஆனால் இதில் சொல்லப்பட்டுள்ள தகவல்களை, கருத்துக்களை நாம் ஒவ்வொரு தடவை நினைக்கும் போதும் நமக்கு அதிக நேரம் பிடிக்கும். அதை புரிந்து கொள்வதற்கும் அதில் உள்ள கலை நயத்தை அறிந்து நம்ம அதை ரசிப்பதற்கும் நமக்கு அதிக நேரம் பிடிக்கும். வாய்ப்பு கிடைப்பவர்கள் அனைவரும் இந்த சிறுகதையை படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாத புத்தக மதிப்புரையில் சோ தர்மன் அவர்கள் எழுதிய மிதவை என்ற சிறுகதையை மதிப்புரை செய்ய எனக்கு வாய்ப்பை வழங்கிய வாகை பனுவல் மன்றத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்கத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒவ்வொரு மாதமும் புத்தக மதிப்புரை நிகழ்வில் பங்கேற்க எனக்கு தொடர்ந்து அனுமதி அளிக்கும் எங்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் இயக்குனர், முதல்வர், துணை முதல்வர் மற்றும் எங்கள் துறைத் தலைவர் திரு மூர்த்தி பிச்சுமணி அவர்கள், என்னுடன் பணியாற்றும் ஆசிரியர்கள், மேலும் எங்களது ஆராய்ச்சி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த புத்தக மதிப்புரையை தொடர்ந்து நான் வழங்குவதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும் எனது குடும்பத்தார் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது புத்தக மதிப்புரையை தொடர்ந்து கவனித்து எனக்குரிய கருத்துக்களை சரியான விதத்தில் தெரிவிக்கும் வாசகர்களாகிய உங்களுக்கும் எனது நன்றியை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.